ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட 4 sweet corn இருக்குது. இந்த 4 ஸ்வீட் கார்னையும் க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி freezer இல் store பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான். store பண்ணி வச்சுக்கிட்டால் நமக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன நார்லாம் இருக்கும், அதெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கங்க. கடையில் வாங்கும் போதே க்ளீனாக தான் இருந்துச்சு, இருந்தாலும் நம்மளும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி நார் அழுக்கு எல்லாத்தையும் எடுத்துருந்தேன். ஸ்வீட் கார்னை வச்சு கத்தியால் இந்த மாதிரி அறுத்து எடுக்கணும். உதுத்து எடுத்தோன்னாக்கா அதில் சின்ன சின்னதாக தக்க மாதிரி வரும், அது சாப்பிடும்போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி அறுத்து எடுத்துட்டோன்னா அதெல்லாம் அந்த கட்டையிலேயே ஒட்டிக்கும். எல்லா ஸ்வீட் கார்னையும் இந்த மாதிரி அறுத்து எடுங்க. அறுக்கும் போது ஜாக்கிரதையாக அடியோடு ஒட்டி எடுத்துடாமல் கொஞ்சம் லேசாக தூரம் விட்டு எடுங்க. இது நமக்கு தேவையில்லை. எல்லா ஸ்வீட் கார்னையுமே இதே மாதிரியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இது வந்து சூப்பு, நூடுல்ஸு, கட்லெட்டு இதுக்கெல்லாம் எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே ஸ்வீட் கார்னு கிடைக்காது, அதனால் இந்த மாதிரி store பண்ணி வச்சுக்கிட்டால் கிடைக்கும். எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை தூரம் எரிஞ்சிருவோம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு கொஞ்சமாக உப்பு போட்டு கொதிக்க வச்சுக்கணும். கொதிக்க வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்வீட் கார்னை சேர்க்கணும். தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஸ்வீட் கார்னை போட்டால் வெந்துடும். அதனால் வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு ஒரு 2-3 நிமிஷம் மூடி வைப்போம். 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு இது மேலே திரி திரியாக அழுக்கெல்லாம் மிதந்து வரும். அதை இந்த மாதிரி ஒரு சல்லடையோ இல்லைக்கிட்டே ஒரு எதையோ ஒன்று ஆப்பையோ வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தோன்னா வந்துடும். அதை எல்லாத்தையும் தனியாக எடுத்து தூக்கி போட்டுருங்க. இந்த மாதிரி தேய்ச்சிக்கிட்டே இருந்தோன்னா அதில் எல்லா அழுக்குமே வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கே நல்லா தெரியும். பார்த்தீங்களா? இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ ஸ்வீட் கார்ன் நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. இதை வடிகட்டிட்டு நல்லா கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு 5-10 நிமிஷம் அப்படியே உலர வைக்கணும். நல்லா நிழல்லையே அப்படியே உலர்ந்துட்டோம். கொஞ்சம் நேரம் இருந்தால் போதும். இதை இப்போது நல்லா காஞ்ச பிளாஸ்டிக் டப்பாவில் store பண்ணி வச்சுக்கணும். எல்லாத்தையும் அந்த பிளாஸ்டிக் டப்பாவில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் எடுத்து அதில் store பண்ணி வச்சுக்கோங்க. இதை எடுத்து நம்ம freezer இல் வைக்க போகிறோம். freezer இல் வச்சுட்டு எப்பப்போ தேவைப்படுதோ அப்போல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி பேட்சில் செஞ்சது இந்த இது எப்போ தேவைப்படுதோ இதை நம்ம கொஞ்சமாக எடுத்து வெளியில் வச்சோன்னா ஐஸ் போயிடும். அதை யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.